S R சமையலில் இன்றைக்கி என்ன சமைக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன், வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு, ஒரு பச்சை மிளகா. ஸ்க்ரீனில் தெரியல எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும், அதாவது வெறும் சட்டியில் வந்து அந்த பொருள்லாம் வச்சுருந்தோம்ல அதெல்லாம் வசக்கி எடுத்துக்கணும். சும்மா ஒரு ட்ரையாக. அதை என்ன பண்ணணும், மிக்சியில் போட்டு தேங்காவையும் கூட போட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்து பேஸ்ட் மாதிரி வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அது காஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டு நல்லா வசக்கிட்டு இஞ்சி பூண்டு போடணும் ஃபஸ்ட்டு. அந்த கொஞ்சம் நடுவில் எண்ணெயில் போட்டு வசக்கணும், அப்போ தான் அந்த பச்சை வாசனை வராமல் இருக்கும். அதை வசக்கின உடனே அடுத்தது மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூளை போட்டுட்டு தக்காளியும் பச்சை மிளகாவும் போட்டு நல்லா கொஞ்சம் வத வசங்கணும். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் வ வசங்கின உடனேயும் நம்ம எடுத்து வச்சுருக்க கறி அது கூட சேர்த்துற வேண்டியது தான். ஹாஃப் கேஜி சிக்கன் இருந்தாலும் இது மாதிரி செஞ்சிடலாம், போதும். எல்லா கறியும் போட்டு உப்பு போட்டுடணும். அந்த மசாலா போட முன்னாலேயே கறியை போட்ட உடனே உப்பு போடணும். அப்போ தான் அந்த கறியில் மசாலாவில் அந்த உப்பு பிடிக்கும். அதுக்கப்புறம் அந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் ஊற்றி தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, கட்டியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கங்க, இல்லை க தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணியை ஊற்றி கருவேப்பிலை போட்டுக்குங்க. அதை நல்லா மூடி வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா சிக்கன் pepper கிரேவி ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே சாப்பாட்டில் போட்டு வேறவே சாப்பிடலாம், ரசம் வச்சு அது கூட சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது முஸ்லீம்ஸ் வீட்டுங்களில் செய்கிறதுனால pepper கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ஒரு வாட்டி சமைச்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். விடவே மனசு வராது. எப்போ பார்த்தாலும் இதை செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. வரேங்க.